ஆடி வெள்ளி முன்னிட்டு அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் பால்குடம் திருவிழா. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அடுத்த தத்தனூர் கிராமத்தில் கைகள தெரு பிரசித்தி பெற்ற அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் பால்குடம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் மாரியம்மன், விநாயகர், முருகன் ஆகிய தெய்வங்கள் எழுந்தருளியுள்ளனர். ஆண்டுதோறும் ஆடி வெள்ளி முன்னிட்டு பால்குடம் திருவிழா நடப்பது வழக்கம். நடப்பாண்டில் மாரியம்மன் முன்னதாகவே காப்பு கட்டி மாலை அணிந்து கடும் விரதம் இருந்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். முன்னதாகவே மாரியம்மன் பன்னீர், சந்தனம், தேன் உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. தொடர்ந்து செவ்வாடை அணிந்த பக்தர்கள் ஏரிக்கரையிலிருந்து சக்தி கரகம் மற்றும் பால்குடம், அக்னி சட்டி ஆகியவற்றை முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். பக்தர்களுக்கு சுமார் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.